கொள்ளிடம் கரையோர பகுதிகளில் வசிக்கும் 27 கிராம மக்கள் வெள்ள அபாய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு தஞ்சை மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம் அறிவுறுத்தியுள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர்,
நமக்கு வந்து 27 கிராமங்கள் வந்து கொள்ளிடம் கரையோரம் வந்து இருக்கிறதா நம்மளுடைய கணக்கு. ஸோ அவங்களுக்கு தண்ணி திறக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்து 2 நாள் முன்னாடியிலேருந்தே நம்ம வந்து இண்டிவிஜுவலாக எல்லாருக்குமே இன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டே இருக்கோம். வாட்டர் லெவலையும் நம்ம வந்து மானிட்டர் பண்ணிகிட்டே இருக்கோம். அதுக்கு உண்டான ரிலீஃப் ஷெல்டர்ஸ் எல்லாமுமே நம்ம தயார் நிலையில தான் வச்சிருக்கிறோம். ஸோ தண்ணி லெவல் வந்து ஒரு அபாய லெவலை தாண்டும் பொழுது கண்டிப்பாக அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து இவங்களை மூவ் பண்ணி சேஃபாக வச்சிருவோம். மக்கள் எல்லாருக்குமே வருவாய்த்துறை, போலீஸ், ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து துறைகள் மூலமாகவும் நம்ம வந்து அலர்ட் பண்ணி நம்மளோட ரிலீஃப் சைடையுமே நம்ம ரெடியாக வச்சிருக்கிறோம். அதாவது நம்ம மாவட்டத்தை பொறுத்த மட்டும் இருக்கலே அதிகமான அளவு எவ்வளோ தண்ணி எடுக்க முடியுமோ, ஜிஏ கெனாலாக இருக்கட்டும், அனைத்து ஆற்று பாசன பகுதிகளாக இருக்கட்டும், அதிக அதிகமாக தான் நம்ம வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது கடந்த ஆண்டை கம்பேர் பண்ணும் பொழுது இந்த ஆண்டு கடைமடை பகுதிகளுக்கு வேகமாகவே தண்ணி வந்து சென்று இருக்கு. உங்களுக்கே தெரியும், 1.5 மாதம் முன்னாடி கரெக்டான டைம்ல ஆக்சுவலி இந்த வாட்டி நம்ம வந்து தண்ணி திறந்துட்டோம். ப்ளஸ் தண்ணியோட அளவுமே அதிகமாக திறந்துட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பாக சம்டைம்ஸ் இன்டீரியராக இருக்கும், சிஸ்டம் டேங்க்ஸ்ன்னு சொல்லுவோம். இன்டீரியராக வந்து ஒன்று நிறைஞ்சு அடுத்தது நிறைஞ்சு அடுத்தது நிறையும் அப்படிங்கிற இருக்கக்கூடிய இந்த சிஸ்டம் டேங்க்ஸ், அவங்க அந்த டேங்க்ஸ் நிறையறதுக்கு வேணும்னா கொஞ்சம் நேரம் எடுக்கும். பட் அதுவுமே சென்ற ஆண்டை கம்பேர் பண்ணும்பொழுது இந்த ஆண்டு அதிகமாகவே நமக்கு ஃபில் ஆயிருக்கு.